ஜெய் ஸ்ரீராம். அடியேன் வேதாந்த தேசிகன் தாசன். குருப்யோ நம. ஸ்ரீ ராமானுஜாய நம. ஸ்ரீ வேதாந்த தேசிகாய நம. குரோதி வருடம் குரோதி வருடம் தை மாசத்திலே சுக்லபட்ச சர்வ ஏகாதசி தினத்தில் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் சனிவாசர ஸ்ரீ ராஜநாராயண சுவாமி சமேத ஸ்ரீதேவி பூமாதேவி தாயார் அனுகிரக அபிவிருத்தி ததாஸ்து. ஸ்ரீ அம்புஜவல்லி தேவி தாயார் சமேத ராஜநாராயண சுவாமி அனுகிரக அபிவிருத்தி ததாஸ்து. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். கர்ப்ப கிரகத்தில் இரு நாச்சியாருடன் ஸ்ரீ ராஜநாராயண சுவாமி சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தை மாத இறுதி சனிவாசரத்திலே இலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகன் ஸ்ரீ ராஜநாராயண சுவாமி சமேத ஸ்ரீ பூமாதேவி தாயார் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறார். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாதேவி சத்மகே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். மாயவன் நாமதேஸ்யா செல்வராஜ் நாமதேஸ்யா தைரிய வீரிய சேம ஆரோக்கிய சக குடும்பான ஆயுள் ஆரோக்கியம் தனம் தானம் கல்வி அபிவிருத்தி தொழில் அபிவிருத்தி சந்தான பாக்கியம் அபிவிருத்தி ஆரோக்கிய அபிவிருத்தி மனை அபிவிருத்தி மாங்கல்ய பாக்கியம் அபிவிருத்தி விவசாயம் அபிவிருத்தி கால்நடை அபிவிருத்தி சல சௌபாக்கியம் அனுகிரக அபிவிருத்தி ததாஸ்து. ஓம் தத்புருஷாய வித்மஹே ஸ்வர்ணபட்சாய தீமஹி தன்னோ கருட பிரச்சோதயாத். ஓம் ஆஞ்சநேயாத்மகே வாயுபுத்ராய தீமஹி மாருதி பிரச்சோதயாத். ஓம் சுரசனாயத்மகே மகாஜாலாய தீமஹி சக்கர பிரச்சோதயாத். மஞ்சுனாய தீமஹி நரசிம்ம பிரச்சோதயாத். ஓம் வாசுதேவாய வித்மஹே வைத்யராஜாய தீமஹி தன்வந்திரி பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் கிரீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோவிந்த ஜனவல்லபாய பராய பரபுருஷாய பரமாத்மனே பரஹர்ம மந்திர யந்திர தந்திர அஸ்திர சம்ர சம்ர முத்திய முட்சிய முட்சிய ஆயுள் திகி திகி விஜய திகி ஓம் சுரசனாய மகாசுரசனாய ஓம் ஜுவாலாய மகாஜுவாலாய வாதஜன ரோகண பித்தஜன ரோகண ஸ்லேத்ம ஜன ரோகண தாதசங்கல் பகவத்ம பரகர்ம பந்தமசமனாய ஓம் பட் சுவாஹா. ஜெயம் குரு குரு ஜெயம் குரு குரு ஜெயம் குரு குரு. பக்த கோடிகளே, மார்கழி அமாவாசையிலே ஆரம்பித்து மார்கழி தை மாசி அமாவாசை வரை அந்த புனித திரிவேணி சங்கமத்தில் ஸ்நானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பக்த கோடிகள் அனைவரும் திரளாக இந்த கும்பமேளா என்று சொல்லக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறையாக முதலில் ஹரித்துவார், அடுத்து நாசிக், அடுத்து உஜ்ஜயினி, அடுத்து மகா கும்பமேளா என்று சொல்லக்கூடிய அந்த பிரயாக் ராஜிலே திரிவேணி சங்கமத்திலே அனைவரும் சென்று தங்களுடைய சரீரத்தை அந்த கங்கா, யமுனா, சரஸ்வதி என்றழைக்கக்கூடிய மூன்று நதிகளும் சேரக்கூடிய அந்த இடத்திலே ஸ்நானம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வருகின்ற மகா சிவராத்திரியுடன் அந்த திரிவேணி சங்கமமானது, மகா கும்பமேளாவானது முடிவடைய உள்ள காரணத்தால் அனைவரும் பிரயாகராஜ் சென்று ஸ்நானம் செய்யுமாறு ராஜராஜ சுவாமி சமய ஸ்ரீ உமாதேவி தாயார் மற்றும் அம்புஜவல்லி தேவி தாயாருடைய அனுகிரகத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜெய் ஸ்ரீராம். அடியேன் வேதாந்த தேசிகன் தாசன். குருபியோ நமக. கருடாழ்வார், வீரபக்த ஆஞ்சநேயர், கோகுலகிருஷ்ணன், மகாலட்சுமி கணபதி என்று சொல்லக்கூடிய தும்பிக்கை ஆழ்வார், துவாரபாலகர்கள் ஜெயன் மற்றும் விஜயன். இத்திருத்தலத்தினுடைய ராஜகோபுரம். ஆண்டாளானவள் மகாலட்சுமியானவள் இத்திருத்தலத்தில் அம்புஜவல்லி தேவி தாயார் எனும் திருநாமத்தில் வலதுபுறத்தில் தனி சன்னதி கொண்டுள்ளாள். ஜெய் ஸ்ரீராம். கோவிலினுடைய தலவிருட்சம் பவளவல்லி மரம்.